இப்படி இருந்த பாத்ரூம் மக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன். இந்த டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கை வலிக்க தேய்க்க வேண்டாம். கொதிக்கிற தண்ணியில் இதை மட்டும் ஊற்றி பாருங்கள். சிங்க் அடப்புக்கு பாய் பாய் சொல்லுங்கள். நோட்டில் ஒரே ஒரு ஊக்கு மட்டும் வச்சு பாருங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே புது புது டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Welcome to Elan kitchen. First day பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு துணிக்கு மாட்டுற கிளிப்பை நான் எடுத்துக்கிறேன். இதோட 2 ஸ்பூனையும் எடுத்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்படி அட்டாச் பண்ணுறனால இது வந்து நம்ம ஒரு அப்பள இடுக்கியாக கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கு தான், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம அப்பள இடுக்கியாவோ இல்லை நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் திருப்பி போடுறதுக்கு, இப்போ மீனோ ஏதோ நம்ம வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம திருப்பி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு நம்ம கிளிப்பில் வந்து இதை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளான டிப்ஸாக இருக்குங்க. அதை ஒரு 2 செகண்ட் நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளோட பணத்தை நிறையவே மிச்சம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே போய் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரிக் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நோட் புக்கிலலாம் வந்து நம்மளுக்கு ரவுண்ட் போடுறதுக்கு ஏதாச்சும் வளையல் தேடிட்டு இருப்போம். இல்லை பிள்ளைங்களுமே வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. ரவுண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வர்றதுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு ப்ராடக்டை தேடிட்டு இருப்போம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஊக்கு இருந்தாவே போதுங்க. இந்த ஊக்கில் சின்ன ஒரு பாட்டில் வந்து நம்ம ஒரு பேனாவோ பென்சிலோ வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இன்னொரு பாட்டில் வச்சு பேனா வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னா சர்க்கிள் வந்து சூப்பராக வருங்க. இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு நிறையவே ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து வீட்டிலேயே கொடுக்குறாங்க இல்லையா? இந்த மாதிரி ட்ரிக்கை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ரொம்ப சூப்பரான சிம்பிளான ட்ரிக்கு. குழந்தைங்களுக்கு உடனே சொல்லிக் கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் சர்க்கிள் போடுறதுக்கு வளையலோ எந்த ஒரு ப்ராடக்ட்டையுமே தேடாதீங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மரக்கரண்டியெல்லாம் மழை நேரத்துக்கு ரொம்பவே பூசணம் பூத்துன மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆயிரும், பூத்து பூத்து போய் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குக்கிங் ஆயில் இருக்கும் இல்லையா, இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து கரண்டி 2 கரண்டிலையுமே வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். நீங்கள் எத்தனை மரக்கரண்டியாக இருந்தாலுமே சரி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே பூத்து போகாமல் இருக்கும். ஸோ நம்ம மழை நேரத்துலையோ வெயில் நேரத்துலையோ மரக்கரண்டிகளை வந்து இந்த மாதிரி மெயின்டைன்ஸ் பண்ணால் தான் லைஃப் நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இதில் வச்சு சூடு காட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி பூசணம் பூக்காமல் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். லைஃபும் ரொம்பவே கொடுக்கும். உங்களோட மரக்கரண்டிகள்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே போய் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நான் ஷேர் பண்ணக்கூடிய டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸை ஷேர் பண்ணி பார்த்துட்டு என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெய் தடவுன கரண்டியை வந்து முன்னும் பின்னும் 2 கரண்டியுமே வந்து நல்லா காமிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் காமிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே காமிச்சு எடுத்துக்கோங்க. கரண்டி வந்து லைட்டாக ஹீட் ஆகணும், அந்த மாதிரி காமிச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சிங்க் ஏரியாவில் வந்து நம்ம பாத்திரம் கழுவிட்டு இருக்கையிலலாம் இந்த மாதிரி வந்து தண்ணி அடைச்சிக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருப்போம். ஸோ இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை குட்டி செம்போ வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பை வந்து நம்ம தண்ணி போகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வச்சு பம்ப் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம எதுவுமே வைக்காததுனால நம்மளுக்கு தண்ணியே எதுவுமே உள்ளே போகாமல் அந்த காற்று போய் டக்குன்னு நம்மளுக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் உடனே போய் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு தரும். ஸோ நம்மளுக்கு பாத்திரம் அதிகமாக தேய்ச்சிட்டு இருக்கையில் இந்த மாதிரி தண்ணி வந்து நிறையா நின்று போயிடும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிங்கில் இந்த கருவேப்பிலை தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் வந்து விழுகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். பக்கத்துலேயே ஒரு டஸ்ட்பின் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டோம் அப்படின்னோம்னா அதிகப்படியான குப்பை இதில் சேராது. ஸோ அடைப்பும் ஏற்படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரச்சனை எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, மழை நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து துணியெல்லாம் உள்ள வீட்டுக்குள்ளே காய போட்டு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஸ்மெல் ஈர ஸ்மெல்லாகவே இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி பழைய பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபோர்ட்டோ இல்லை நம்ம சாஃப்ட் டச்சோ ஏதோ நம்ம வாசத்துக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து இதில் நல்லா ஊற்றி நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ இந்த தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க நம்ம வீடு ஃபுல்லாகவே இந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக பரவும். ஸோ ஈவினிங் டயத்தில் நம்மளுக்கு ஜன்னல்லாம் அடைச்சிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. ஈவினிங் டயத்துலையோ இல்லை நம்ம நைட் டயத்துலையோ நம்ம வந்து குழம்பு சூடு பண்ணையில் அந்த குழம்பு வாசம் வீடு ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அந்த ஒரு டைப்பில் தான் இந்த ட்ரிக்குமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுமே அப்படியே வச்சுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்து அதை ரிமூவ் பண்ணிடாதீங்க, அப்படியே வச்சுருங்க. இதில் உள்ள அந்த புகையெல்லாம் வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு இன்னும் நறுமணத்தை கொடுக்கும், ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குளிக்கக்கூடிய பாத்ரூம் மக்கு, கப்பு இந்த மாதிரி வந்து பாசாமோ இல்லை உப்பு கரை பிடிச்சோ இருக்கும். ஸோ இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. கை வலிக்க போட்டு தேய்க்க வேண்டாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் புளிச்ச மாவெல்லாம் இருக்கும் இல்லையா, இனி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க புளிச்ச மாவெல்லாம். ஸோ இதை வந்து நம்ம இந்த கப்பு ஃபுல்லாகவே வந்து நம்ம அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எந்த ஒரு இதுவுமே அதில் பண்ண வேண்டாம். இந்த ஊற வைக்கையில் கொஞ்சமாக நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறதுனால, ஆப்போ சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறனாலுமே சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. ஸோ உங்களுக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவுமே ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரைகளை நீக்கிறதுக்கு, கிருமிகளை நீக்கிறதுக்குமே அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பம் இருந்தால் அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுருங்க. புளிச்ச மாவில் எப்படி கரை போகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட்டு தரும். ஸோ ஃபுல்லாக இப்போ வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இது நல்லா 5 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம சாதாரண நார் ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம வந்து தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பாத்ரூம் மக்கு, நம்ம குளிக்க போகிற மக்கு, இதில் தான் நம்ம ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதை வந்து ரொம்பவே நம்ம நீட்டாக வச்சுக்கணும். இனிமேல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ரிசல்ட் நல்லா தரும். நம்ம நார்மலாக கீழே ஊற்றக்கூடிய புளிச்ச மாவில் இப்படி ஒரு டிப்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களே ஆச்சரியம் தான் படுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நான் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
நான்
இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபுல்லாகவே கழுவிட்டு காமிக்கிறேன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்திருக்குன்னு. ஸோ இந்த இடம்ல எந்த அளவுக்கு பிளாக்காக இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் காமிச்ச பிக்கை எடுத்து பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடமே அவ்வளோ ஒரு சைனிங்காக ஒரு சாஃப்டாக இருக்குது. ஒரு நம்ம உப்பு கரையாக இருக்கையில் நர நரன்னு இருக்கும் இல்லையா, அந்த எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் நீங்கள் கை வலிக்கெல்லாம் தேய்க்கவே வேண்டாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், பளிச்சுன்னு மின்னுது பாத்ரூம் மக்கு. இன்றைக்கோட வீடியோ அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வாட்சிங்.